இந்த இடத்துல அணையை போட்டால் கர்நாடகா நம்மக்கிட்ட தண்ணிக்கு கெஞ்சும். இனி கோடை வந்தாச்சு, வெயில் ஜாஸ்தியாகி நம்மளை நடமாடும் தண்ணி வண்டியாக ஆக்கி விட்டுருச்சு. அது கூட பரவாயில்ல, பல பேர் கையில் ஃபேனை தூக்கிட்டு சுற்றிட்டு கிடக்காங்க. அதை விட பெரிய பிரச்சனை தண்ணி தான். நீர் பற்றாக்குறை கிட்டத்தட்ட தமிழகத்தின் எல்லா இடங்களிலும் தலை தூக்க ஆரம்பித்து விட்டது. சும்மாவே கர்நாடக அரசு காவிரியில் தண்ணீர் திறக்க மாட்டேன் என்கிறது. இந்நிலையில் வெயிலை காரணம் காட்டி வறட்சி என கூறி மீண்டும் தண்ணீர் தர மறுக்கும் என்ற சூழ்நிலையில் அவர்கள் ஏன் தண்ணீர் தர வேண்டும், அவர்களுக்கே நாம தான் தண்ணீர் தருகிறோம் என்ற ஒரு செய்தி சமூக ஊடகங்களில் பரவலாக பேசப்பட்டு வருகிறது. அவங்க என்ன நமக்கு தண்ணி தர்றது? கர்நாடக அரசு காவிரியில் தண்ணீர் திறந்துவிட்டால்தான் நமக்கு தண்ணீர் வரும் என்று நாம் நம்பிக்கொண்டிருக்கும் வேளையில் கர்நாடகாவுக்கே நாம் தான் தண்ணீர் தருகிறோம் என்ற செய்தி புதிதான் இல்லையா? தமிழகத்திலிருந்து கர்நாடகாவிற்கு பாயும் ஆறு மோயாறு. பொதுவாக யாரும் கேள்விப்படாத ஆறு இது. தமிழகத்திற்கு உட்பட்ட மேற்கு தொடர்ச்சி மலைக்காடுகளில் உருவாகி கர்நாடகாவிற்குள் பாயும் ஆறு தான் இந்த மோயாறு. பவானி பவானி ஆற்றின் துணை ஆறாக இது விளங்குகிறது. அதிலும் மற்ற ஆறுகளை விட இது மிகப்பெரியதாகும். முக்குருத்தி மேற்கு தொடர்ச்சி மலையின் முக்குருத்தி பகுதியில் பிறக்கும் மோயாறு அங்கிருந்து தான் ஓர் அணையின் சென்று தங்குகிறது. அதுதான் பைகாரா. கூடலூரை கடந்து கர்நாடகா. இந்த அணையிலிருந்து நீர் கூடலூர் வழியாக கர்நாடக மாநிலத்தின் பந்திப்பூர் தேசிய பூங்கா, முதுமலை பூங்கா, சத்தியமங்கலம் பகுதிகளை கடந்து தொங்கு மரகடா பள்ளத்தாக்கு வழியாக தனது பயணத்தை தொடர்கிறது. காவிரி பிரச்சனை. தமிழகம் மற்றும் கர்நாடகா இடையே நீண்ட நாட்கள் தீர்க்கப்படாமல் உள்ள ஒரு விஷயம் என்னவென்றால் அது காவிரி நதிநீர் பிரச்சனை தான். இந்த காவிரி விஷயத்தை வைத்துதான் இரு மாநில அரசியல்வாதிகளுமே அரசியல் செய்து கொண்டிருக்கிறார்கள். மார்த்தட்டும் கர்நாடகம். நாம் இன்று வரை கர்நாடகாவிடம் தண்ணீருக்காக கையேந்தி கொண்டிருக்கிறோம். அவர்களும் கெத்தாகவே முடியவே முடியாது என்று மார்த்தட்டி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் கர்நாடகாவிற்கே நாம் தான் தண்ணீர் தந்து கொண்டிருக்கிறோம் தெரியுமா? பவானிசாகர். ஆம், ஊட்டியில் உள்ள மோயார் ஆற்றின் ஒரு பகுதி பவானிசாகர் அணைக்கும் மற்றொரு பகுதி கர்நாடகாவிலும் பாய்கிறது. கர்நாடகாவில் பாயும் தண்ணீர் கபினி அணையிலும் நூகு அணையிலும் கலக்கிறது. பின்னர் இரண்டும் இணைந்து டி நரசிபுரா என்ற இடத்தில் காவிரியில் கலக்கிறது. அதன் பிறகு ஒகேனக்கல் வழியாக தமிழகத்திற்குள் பாய்கிறது. ஆனால் நாம் கொடுக்கும் தண்ணீரை நமக்கே கொடுக்காமல் கர்நாடகம் நம்மை வஞ்சித்து கொண்டுள்ளது.
கட்டுங்கள் அணையை, நாமும் மார்த்தட்டுவோம். ஆனால் நாம் ஊட்டியிலிருந்து தண்ணீர் செல்லும் வழித்தடத்தை மறித்து அணையை கட்டினாலே போதும், கர்நாடகாவிடம் கையேந்தும் நிலை வராது. இது தமிழக விவசாயிகளின் எதிர்பார்ப்பும் இதுதான். தற்போது இந்த கோரிக்கையானது தமிழகம் முழுக்க வலுத்துள்ளது. விவசாயிகள் போராட்டம் நடந்து வரும் இந்த வேளையில் வறட்சியை போக்கி நீர்வளத்தை பாதுகாக்க தேவையான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்ற கோரிக்கை எழுந்துள்ளது. ஊட்டியில் அணை கட்ட வேண்டும் என்ற கோரிக்கை தமிழர்களிடையே பரவி வரும் தகவல் கர்நாடகாவை அதிர்ச்சிக்கு உள்ளாக்கியுள்ளது. அது மேகதாது அணைக்கு எதிராக திரும்பிவிட்டால் என்ன செய்வது என யோசித்துக் கொண்டிருக்கிறார்கள். இது போன்ற சுவையான செய்திகளுக்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். நன்றி.